ஹாய் குட்டீஸ், நாம இப்போ திருக்குறள்ல ஆறாவது அதிகாரம் வாழ்க்கை துணைநலம் பார்க்க போறோம். அதுல எதை பார்க்கலாம்? பெண்ணின் பெருதக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். கற்பு என்னும் மன உறுதி வாய்க்க பெற்றிருந்தால், மன உறுதி, குடும்பத் தலைவி எப்பவும் ம மனோதைரியத்தோட இருக்கணும். வாழ்க்கைன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? எவ்வளவோ விஷயங்கள்லாம் வந்து திடீர் திடீர்னு வருது. அப்போ அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய மனசு தைரியம், உறுதி, நம்ம கணவன், நம்ம குழந்தைங்க, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்ற மன உறுதியோட ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க தைரியமா செய்யணும். தைரியமா இருக்கணும். முதல்ல மனசு உறுதியா இருக்கணும். அந்த திண்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இணையான ஒருத்தர் இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது. கற்பு நெறி கொண்டவங்களுக்கு முன்னால கடவுளால கூட ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால உங்களுக்கு நான் ஒரு கதை சொல்லட்டுமா? நளாயினின்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களுடைய கணவருக்கு தோல் நோய் இருந்தது. தோல் நோயினா உடம்பு ஃபுல்லா புண்ணாகி அழுகி ஒரு துர்நாற்றம், பேட் ஸ்மெல் வரும். ஆனா அந்த மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காயத்தை எல்லாம் தொடச்சி அந்த புண்ணுக்கெல்லாம் மருந்து போட்டு உங்களுக்கு உணவு சமைச்சு கொடுத்து அவங்கள பத்திரமா பேணி காப்பாத்துனாங்க. அப்போ ஒரு நாள் அவங்கள எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா அவங்கள கூடையில வச்சுதான் கூட்டிட்டு போகணும். அந்த மாதிரி கூடையில வச்சு தூக்கிட்டு போகும்போது ஒரு கழுமரத்துல ஒரு முனிவரை வச்சிருந்தாங்க. கழுமரம்னா ரொம்ப கூரா இருக்கும். அதுல அந்த முனிவரை செரு செருகிட்டாங்க, குத்தி வச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த அரசர் வந்து அந்த முனிவர் ஏதோ தப்பு பண்ணிட்டாருன்னு அப்படி ஒரு தண்டனையை கொடுத்திருந்தார். அப்போ இவங்க இந்த நளாயினியுடைய கணவர் என்ன பண்றாங்க, கூடையில போகும்போது அந்த முனிவருடைய காலை தட்டிட்டாங்க. வேணும்னே பண்ணாங்களா, தெரியாம பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா அந்த முனிவருக்கு ரொம்ப வலி வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே குத்தி வச்சிருக்காங்க இல்லையா, ரொம்ப வலிக்கும் இல்லையா. அதனால முனிவருக்கு கோபம் வந்து அந்த கணவரை வந்து காலையில சூரியன் உதிக்கிறதுக்குள்ள, சூரியன் உதிக்கும் போது அந்த கணவன் வந்து இறந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த நளாயினிக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுது. தன் கணவரை எப்படியாவது காப்பாத்தணும்ட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. கணவர் த தப்பு பண்ணாலா, தப்பு பண்ணி அந்த மாதிரி நடந்ததா இல்லையான்னு தெரியல. ஆனா இந்த அம்மா என்ன பண்றாங்க, முனிவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க. அவர் தெரிஞ்சு செய்தாரோ தெரியாம செய்தாரோ தெரியல, தயவு செய்து மன்னிச்சிருங்க. ஆனா அவர் செய்தது தப்பு தான், அதுக்காக மன்னிச்சிருங்க, இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துறாதீங்க, காப்பாத்துங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கெஞ்சி அழறாங்க. அழுது அழுது புலம்புறாங்க. ஆனாலும் அவர் மனசு இறங்கலை. யாரும் முனிவர் எனக்கு எவ்வளவு வலிக்குதோ அந்த மாதிரிதான் அப்படின்னு சொல்லிட்டாரு.
இப்ப என்ன பண்ணணும்? சூரியன் வந்தாதானே அவங்க கணவர் இறந்துருவாங்க, அப்பனா சூரியனே வரக்கூடாது அப்படின்ட்டு இவங்க எழுந்து நின்று வானத்தை பார்த்து சொல்லிடுறாங்க, காலையில சூரியன் உதிக்க கூடாது அப்படின்ட்டாங்க. அவ்வளவுதான். சூரியன் வரலன்னா என்ன ஆகும்? கடல்ல இருக்க தண்ணி எல்லாம் மேகமாயி மழை பெய்யணும்ல, உலகமே இருண்டு போயிடும். அப்புறம் உயிர்கள் பயிர்கள் எதுவும் வளராது, தண்ணி இருக்காது, எதுவுமே இருக்காது, உலகமே ஸ்தம்பிச்சிரும். உடனே தேவர்கள் எல்லாம் ஓடிடுறாங்க, தெய்வங்கள்லாம் ஓடிடுறாங்க. என்னடா அது இந்த அம்மா இப்படி சொல்லிட்டாங்களே, சூரியன் வரமாட்டேங்குது. ஏன்னா அப்படி ஒரு கற்புக்கரசியுடைய வார்த்தையை நான் மதிச்சே ஆகணும், அவங்கள மதிக்கலைன்னா நான் தண்டனை பெறுவேன் அப்படின்ட்டு வர வர முடியாதுன்னு அந்த சூரியன் அங்கேயே நின்றுச்சு. ஏன்னா அந்த கற்பு திறமை கொண்டவங்களுடைய வார்த்தை அவ்வளவு சிறப்பானது, அவ்வளவு அவ்வளவு வலிமையானது, அதை தாண்ட முடியாது, தெய்வங்களால கூட தாண்ட முடியாது. அப் அப்புறமா எல்லா தேவர்களும் வந்து முனிவர்கிட்ட மன்றாடுறாங்க, அந்த நீங்க கொடுத்த சாபத்தை வாங்கிக்கோங்க, அந்த வார்த்தையை மாத்திக்கோங்க, இல்லைன்னா எல்லாமே ஸ்தம்பிச்சிரும் அப்படின்னு கெஞ்சுறாங்க. அப்புறம் முனிவர் அவர் கொடுத்த சாபத்தை நீக்கிடுறாரு. அப்புறமா அவங்க நீக்கிட்ட உடனே இந்த அம்மா நல்லா இன்னைக்கு சந்தோஷமாயிடுச்சு. அப்புறமா இந்த அம்மாவும் என்ன பண்றாங்க, சரி சூரியன் உதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சூரியன் உதிச்சா அவங்க கணவரும் ஒன்றும் ஆகாது, முனிவர் தான் அவருடைய வார்த்தையை வாங்கிக்கிட்டார் இல்லையா, வாபஸ் பண்ணிட்டாரு. அதுக்கு பிறகு சூரியன் வந்தது, எல்லா பயிர்களும் உயிர்கள் எல்லாம் வாழுது. ஓகே, அந்த மாதிரி கற்பு நெறி கொண்டவங்களுடைய வலிமையானது ரொம்ப ரொம்ப பெருசு. அப்படிப்பட்ட கற்பு கொண்டவர்கள், மன வலிமை கொண்ட பெண்கள் இந்த உலகத்தில் இருந்தா அவங்களுக்கு நிகரானது எதுவும் இல்லைன்னு சொல்றாரு. ஓகேவா? ஓகே.